நம்ம தமிழ்நாட்டில் ப்ரொடியூஸ் ஆகிற VinFast V F six India launch ஆயிருச்சுங்க. பதினாறு லட்சத்துலேருந்து பதினெட்டு லட்சத்தி முப்பதாயிரம், மொத்தம் மூணு வேரியன்ட்ஸ், மூணு இன்டீரியர் தீம், இது எல்லாத்தையும் விட அன்லிமிட்டட் ஃப்ரீ சார்ஜிங், மூணு வருஷத்துக்கு ஃப்ரீ மெயின்டெனன்ஸ், மூணு வருஷத்துக்கு. ஸோ அவங்க பிராண்டை நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்றதுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஏழு வருஷம் இல்லை, ரெண்டு லட்சம் kilometre warranty. V F six styling வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மினிமலிஸ்டிக்கான ஸ்டைலிங், எல்இடி ப்ரொஜெக்ஷன் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டைலிஷான வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. நானூற்றி அறுபத்தெட்டு கிலோமீட்டர்ஸ் வந்து கிளைம்டு ரேஞ்சு. இந்த வண்டியில் த்ரீ சிக்ஸ்டி கேமரா சிஸ்டம் இருக்குது. இன்டீரியர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளிஸ்டிக் இன்டீரியர். நிறைய இடத்துல வந்து லெதர் ஃபினிஷஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டீரிங் வீல் வந்து பார்த்தீங்கன்னா flat bottom steering wheel, modern controls கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் ஒரு டெடிகேட்டடான இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோலில் கிடையாது. ஏன்னா எல்லாமே வந்து இந்த twelve point nine inch infotainment சிஸ்டமில் தான் வந்து கான்சன்ட்ரேட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் ட்ரல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்காக கொடுத்துருக்காங்க. ஹெட்ஸ்அப் டிஸ்பிளே கூட இந்த வண்டியில் இருக்குது. சர்ஃபேஸ் ஃபினிஷஸ், ப்ரீமியம் டச்லாம் நிறைய இடத்துல உங்களால் பார்க்க முடியும். எர்த் வேரியன்ட் நூற்றி எழுபத்தி ஆறு பிஎஸ், விண்ட் வேரியன்ட் வந்து இரநூத்தி மூணு பிஎஸ் மேக்ஸிமம் பவர் ப்ரொடியூஸ் பண்ணுது. நல்ல டீப்பான பூட் ஸ்பேஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ரியர் ஸ்டைலிங் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டட் எல்இடி டைலாம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ், ஆன் பேப்பர் இப்போதைக்கும் இதோட ப்ரைஸை அடிச்சுக்க முடியாது, ஃபீச்சர்ஸும் அந்த அளவுக்கு இருக்குது.